வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது, சில வீடுகளில் சுப நிகழ்ச்சிகள் தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். என்னதான் தெய்வ வழிபாடு செய்தாலும், ஜாதகம் பார்த்து பல பூஜைகள் செய்தாலும் தடைகளை உடைக்க முடியாமல் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி இருப்பவர்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சம்பந்தப்பட்ட திருமணமாக வேண்டிய பெண் பிள்ளைகளோ ஆண் பிள்ளைகளோ, அல்லது வீட்டில் ஒரு சுப நிகழ்வு, கிரகப்பிரவேசம், புது தொழில் ஆரம்பித்தல் போன்ற நிகழ்வுகள் ஏற்பட வேண்டுமென்றாலும், வீட்டில் உள்ளவர்கள் குளித்து முடித்தவுடன் வீட்டில் பூஜை அறையில் சந்தன கிண்ணத்தில் புதிதாக சந்தனத்தை சேர்த்து பன்னீரால் குழைக்க வேண்டும். இப்படி குழைத்த சந்தன கலவையை பூஜை அறையில் உள்ள உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து பிறகு உங்களுக்கும் வைத்து கொள்ள வேண்டும். இதுபோல் தினசரி புதிதாக சந்தனத்தை கரைத்து வந்தோம் என்றால் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இது நம் முன்னவர்கள் காலத்திலே செய்ததுதான். அன்றாடம் காலையில் திருநீரிட்டு பின் சந்தனத்தை குழைத்து பூசுவார்கள். இது வீட்டில் உள்ள தீய சக்தியை விலக்குவதோடு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதற்கும் உறுதுணையாக இருக்கும். இந்த எளிய பரிகாரத்தை செய்து நம் வீட்டில் சுப நிகழ்வுகளை நடத்தி கொள்வோம். நன்றி, வணக்கம்.